புதுச்சேரியில் இரண்டு கொலைகளில் கைதாகி காலாப்பட்டு மத்திய சிறையில் இருந்த விசாரணை கைதி திடீரென மரணமடைந்தார். சாவில் மர்மம் இருப்பதாக உறவினர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் நாராயணன். இவர் இரண்டு கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் விசாரணை கைதியாக கடந்த 9 மாதங்களாக சிறையில் இருந்து வருகிறார். நீதிமன்றத்திற்கு நேற்று விசாரணைக்கு சென்று சிறைச்சாலைக்கு சென்ற அவர் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் திடீரென அவர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து சிறை நிர்வாகம் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைதி நாராயணன் மரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கைதி நாராயணன் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக அவரது சகோதரர் குணசேகரன் புகார் ஒன்றை தெரிவித்துள்ளார். ஜிப்மர் மருத்துவமனையில் வீடியோ பதிவுடன் பிரேத பரிசோதனை நடந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.